The release of DeepSeek A I from a Chinese company should be a wake-up call for our industries that we need to be laser focused on competing to win, 'cause we have the greatest scientists in the world. Even Chinese leadership told me that. They said, you have the most brilliant scientists in the world in Seattle and various places, but, uh, Silicon Valley, they said, there's nobody like those people. This is very unusual when you hear a DeepSeek, when you hear somebody, somebody come up with something. We always have the ideas. We're always first. So I would say that's a positive. That could be very much a positive development. So instead of spending billions and billions, you'll spend less and you'll come up with hopefully the same solution.
வணக்கம் மக்களே. எத்தனுக்கு எத்தன் இருப்பான், வல்லவனுக்கு வல்லவன் இருப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம ஊரில் பழமொழி சொல்லுவாங்க. அதே போல தான் அமெரிக்க அதிபராக நாற்பத்தி ஏழாவது அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றவுடன் ஆடாத ஆட்டம்லாம் ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவேன். அதிரடியான உத்தரவுகளை பிறப்பிக்கிறேன், மிகப்பெரிய அளவில் நிர்வாக சீரமைப்புகளை பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் மிகப்பெரிய அளவில் அவருக்கு ஒரு அடி விழுந்திருக்கு. அமெரிக்க நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் பார்க்குறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடியை கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சைனா. அதாவது ஏஐ தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறேன், ஏஐக்கு மிகப்பெரிய ஒரு முன்னோடி நாடாக அமெரிக்கா இருக்கும் அப்படின்லாம் ட்ரம்ப் பேசிட்டு இருந்தார். அந்த ட்ரம்ப்புக்கு சைனா சரியான ஆப் அடிச்சிட்டான் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏனென்றால் ட்ரம்ப்புடைய சமீபத்திய நடவடிக்கைகள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் அமெரிக்க அதிகாரிகளை, அமெரிக்க ஊழியர்களை, அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்யக்கூடிய ஒரு உத்தரவை ஒரு இமெயிலில் ட்ரம்ப் வந்து போட்டிருக்கார். அதை பற்றிய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ட்ரம்ப் மிகவும் ஆர்வமுடன் எதிர்பார்த்த அந்த ஏஐல அமெரிக்கா ஒரு முன்னோடியாக இருக்கும் அப்படின்லாம் அறிவித்தார். அதற்கு ஆப்படித்தால் போல சைனாவுடைய சேர்ந்த, சைனா நாட்டை சேர்ந்த, சீன நாட்டை சேர்ந்த டீப்சீக் அப்படிங்கிற இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மிகப்பெரிய ஒரு சவாலாக அமெரிக்காவுக்கு இருக்குது. அதாவது டீப்சீக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய தமிழாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆழ்ந்து தேடு, அதாவது மூழ்கி தேடு, ஆழ்ந்து தேடு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த நிறுவனம் மிகப்பெரிய ஒரு சவாலாக அமெரிக்க நிறுவனங்களுக்கு, அதுவும் குறிப்பாக சாட் ஜிபிடி, ஜெமினை போன்ற கூகுள் நிறுவனத்துடைய ஏஐக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. மிகப்பெரிய அளவில் அமெரிக்க பங்கு சந்தை மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ட்ரில்லியன் யூஎஸ் டாலர் வீழ்ச்சி அடைந்திருக்கு. அமெரிக்க வரலாற்றில் இந்த மாதிரி ஒரு வீழ்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்திருக்கு. மேலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை இதை பற்றி ஒரு பைட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, அதாவது சைனீஸுடைய இந்த டீப்சீக் அப்படிங்கிற இந்த ஏஐ கூட நம்ம மிக கவனமாக இருக்கணும், மிகப்பெரிய அளவில் அது ஒரு சவாலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த டீப்சீக் அப்படிங்கிற இந்த ஆப்பை நிறுவியது யார், இந்த ஆப் திடீர்னு இப்போ வெளிவர காரணம் என்ன, அதுவும் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பதவியேற்றியவுடன் இந்த ஆப்பை அவங்க ரிலீஸ் பண்ணதுக்கு என்ன காரணம், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் பொருளாதார நெருக்கடிகள் என்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
DeepSeek, அதாவது இந்த ஏ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த செயற்கை நுண்ணறிவு பிளாட்ஃபார்மை கட்டமைத்தது, வடிவமைத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா லியாங் வென்ஃபெங் அப்படிங்கிற ஒரு சீன நாட்டை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த டீப்சீக் அப்படிங்கிற இந்த செயற்கை நுண்ணறிவு மிகப்பெரிய ஒரு போட்டியாக, அதுவும் குறிப்பாக அமெரிக்க நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்திருக்கு. நேற்று அமெரிக்க பங்கு சந்தையில் ஒரு ட்ரில்லியன் டாலர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியை சந்திச்சுக்கு அமெரிக்க பங்குச்சந்தை. இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. அமெரிக்க பங்குச்சந்தையில் ரத்த ஆறு ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் ஒரு சைனா நிறுவனம், ஒரு சைனீஸ் நிறுவனத்தை பார்த்து அமெரிக்க நிறுவனங்கள் இந்த அளவுக்கு பயப்படுகின்றன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வரும். அதுவும் குறிப்பாக ட்ரம்ப் பதவியேற்ற உடனே ஏன் இந்த ஏஐ ரிலீஸ் பண்றாங்க, இதுக்கு முந்தைய ரிலீஸ் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு பின்னாடி தான் மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கு. அதாவது ட்ரம்ப் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, சைனாவை அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டியாளராக கருதக்கூடியவர் தான் ட்ரம்ப். அவர் மிகப்பெரிய போட்டியாளர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சைனாக்கு எதிரான பல்வேறு சாங்ஷன்களை நான் போடுவேன், தடை உத்தரவு, பொருளாதார தடைகளை போடுவேன், சைனா நாட்டு பொருள்களுக்கு, சீன நாட்டு பொருள்களுக்கு மிகப்பெரிய அளவில் நான் வந்து அந்த வரியை விசுதை வந்து அதிகப்படுத்துவேன், வரி விகிதத்தை அதிகப்படுத்துவேன்லாம் சொல்லியிருந்தார். இவர் இப்படி சொல்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு பின்னாடி தான் இந்த எலான் மஸ்க் இருக்கிறார். அதாவது எலான் மஸ்குடைய கீ பிஸ்னஸ், அவருடைய கோர் ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள், அந்த டெஸ்லா மின்சார வாகனம். டெஸ்லா மின்சார வாகனத்துடைய மார்க்கெட் ஷேர் மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவில் படுத்துருச்சு. அது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் சொல்ல மறுக்கிறாங்க. அமெரிக்காவில் இருக்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அதை சொல்ல மறுக்கிறாங்க. ஏனென்றால் இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுடைய வாய்கள் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதுதான் நிதர்சனம். ஸோ அவர்கள் இந்த விஷயத்தை சொல்ல மறுக்கிறார்கள். ஸோ இந்த டெஸ்லாவுடைய மார்க்கெட் ஷேர், சேல்ஸ் ஃபிகர் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்ததற்கு இன்னொரு காரணம் என்னென்னா குவாலிட்டி இஷ்யூ. பேட்டரியில் நிறைய charging issue, battery hundred percent charge காட்டும், ஆனால் வெஹிக்கிள் வந்து அதற்குண்டான கிலோமீட்டர் வாகனத்தை ஓட்ட முடியும். இப்படி மிகப்பெரிய சார்ஜிங் இஷ்யூ, சர்வீஸில் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள், டீலர் நெட்ஒர்க்கில் மிகப்பெரிய சர்வீஸ் இஷ்யூலாம் இருக்குது. வெஹிக்கிள் வந்து ஒரு சர்வீஸ் கொடுத்தோன்னா அந்த வண்டி வந்து சர்வீஸ் விட்டு வர்றதுக்கு ரொம்ப நாள் எடுக்கிறாங்க. ஸ்பேர்ஸ் அவைலபிலிட்டி இல்லை. ஸோ ஸ்பேர்ஸ் ரீப்ளேஸ் பண்ணாலும் புதிய ஸ்பேஸ் போடாமல் ஏற்கனவே வந்த வண்டியில் இருக்கக்கூடிய புதிய வாகனங்கள், அதாவது ஒரு ஸ்பேஸுங்கும் போது அந்த டீலர் வந்து ப்ரொக்யூர் பண்ணி வைக்கணும், மேனுஃபேக்சர்லேருந்து ஒரு பேட்டரியோ ஒரு லைட்டோ எதுவோ வாங்கி வைக்கணும். பட் அவங்கள்ட்ட அந்த ஸ்டாக் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஷோரூமில் டிஸ்பிளேல இருக்க வெஹிக்கிள்லேருந்து எடுத்து போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்திருக்கு. இது மிகப்பெரிய அளவில் வாடிக்கையாளர்கிட்ட ஒரு மனக்குமுறலையும் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துது. இதனால் மிகப்பெரிய அளவில் டெஸ்லாவுடைய விற்பனை வீதம் அமெரிக்காவில் சரிந்தது. மேலும் இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சைனாலேருந்து வரக்கூடிய மின்சார வாகனங்கள் மிகப்பெரிய அளவில் டெஸ்லாக்கு போட்டியாக இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஜியோமியோடைய வாகனம் வந்து மிகப்பெரிய, அதாவது நம்ம ரெட்மின்னு சொல்லி நம்ம இந்தியாவில் மொபைல் ஃபோன் போடுறாங்களே, அவங்களுடைய ஜியோமியோட வாகனம் வந்து ஜியோமி செவன்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு போட்டியாக இருந்தது. அதில் இருக்கக்கூடிய ஃபியூச்சர்ஸ்லாம் வந்து டெஸ்லாவோட அட்வான்ஸான ஃபியூச்சர்ஸ், பட் வண்டியோடைய ரேட்டுமே கம்மி. இது அமெரிக்க மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் அவங்களை கவர்ந்துச்சு. It's attract very much. So அதனால் அமெரிக்க மக்கள் சைனீஸ் வெஹிக்கிளை வந்து நாடி போனாங்க. மேலும் விலையும் கம்மி.
ஏன் மக்கள் அதை நாடி போடுறதுக்கு இன்னொரு காரணம் என்ன, அமெரிக்க பொருளாதாரத்தில் அமெரிக்காவில் ஒரு நிலையற்ற தன்மை இருந்தது. மிகப்பெரிய அளவில் அங்கே வந்து வேலை வாய்ப்புகள் மிகப்பெரிய சிக்கலில் இருந்தது. ஸோ இதனால் ஒரு அன்சர்டனிட்டி இருந்ததுனால மக்கள் வந்து நாளைக்கு வேலை போயிடுச்சுன்னா ஏன் இவ்வளோ பெரிய விலை கொடுத்து இந்த காரை வாங்கணும்னு சொல்லி விலை குறைந்த வாகனங்களை தேடி போனாங்க. ஸோ இதுவுமே வந்து டெஸ்லாவுடைய வீழ்ச்சிக்கு ஒரு காரணம். ஸோ இந்த நேரங்களில் தேர்தல் அறிவிப்பு வருது அப்படிங்கும்போது ட்ரம்ப்புக்கு மிகப்பெரிய அளவில் அந்த தேர்தல் செலவுக்கான பணத்தை வந்து எலான் மஸ்க் கொடுக்குறாரு. மிகப்பெரிய அளவில் நிதி உதவி வந்து ட்ரம்ப்புடைய அந்த ரிபப்ளிகன் கட்சிக்கு அவர் கொடுக்குறார். பணத்தை பெற்றுக்கொண்ட ட்ரம்ப் அவருக்கு ஆதரவாக செயல்படுவதாகத்தான் கண்டிப்பாக சொல்லியிருக்கணும். கண்டிப்பாக பணத்தை வாங்கிட்டு எதிராக செயல்பட்டோன்னா ட்ரம்ப் உடமா ட்ரம்ப்பை வந்து மஸ்க் விடமாட்டார். ஸோ இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தேர்தல் பிரச்சாரத்திலே வந்து சொன்னார், நான் சைனா நாட்டு நிறுவனங்களுக்கு எதிராக, சீன நாட்டு நிறுவனங்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் வரியை விதிப்பேன்னு சொன்னார். ஸோ அதன் அடிப்படையில் அவர் வரியை விதிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ அந்த இதற்கு ஆப்படிக்கும் விதமாக, அதற்கு வந்து ஒரு முடிவு கட்டும் விதமாக சைனா நிறுவனத்துடைய இந்த டீப் சீக் அப்படிங்கிற இந்த ஏஐ வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சவால். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடியை காலி பண்ணது, அடுத்து வந்து ஜெமினியை காலி பண்ணது, என்விடியாவுடைய பங்குகள் கிட்டத்தட்ட ஒரே நாளில் அறுபது மில்லியன் என்விடியாவுடைய ஷேருடைய மதிப்பு வீழ்ச்சி அடைந்திருக்கு. என்விடியா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு அசுர வளர்ச்சியில் போயிட்டு இருக்கு. அந்த நிறுவனம் மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. ஆப்பிள் எல்லாம் பீட் பண்ணிடும் அப்படிங்கிறாங்க, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. அந்த நிறுவனத்துடைய பங்கு மதிப்புகள் வீழ்ச்சி அடைந்திருக்கு. ஸோ இப்படி தொடர்ச்சியாக ஆப்பிள் அடி வாங்குது, என்விடியா அடி வாங்கியிருக்கு, சாட் ஜிபிடி அடி வாங்கிருச்சு, கூகுள் அடி வாங்கிருச்சு, அமேசான் அடி வாங்கிருச்சு. பல்வேறு நிறுவனங்கள் தொடர்ச்சியாக சரிவை கண்டது. ஒரு ஏழு முக்கிய நிறுவனங்கள் அமெரிக்காவுடைய பங்கு சந்தையில் டெக்னாலஜி ஜெயின்ஸ் சொல்லக்கூடிய ஏழு முக்கிய நிறுவனங்கள், ஃபேஸ்புக் எல்லாமே அடி வாங்கிடுச்சு. ஸோ இது அந்த நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை உண்டு. மேலும் இந்த டீப்சீக் ஏஐ உருவாக்கியவர் வந்து லியாங் வென்ஃபெங். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலே இதற்குண்டான வேலைகள் எல்லாம் தொடங்கி விட்டாங்க. அந்த அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆப்பை அப்பவுமே அவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க. மேலும் இது ஓப்பன் சோர்ஸ் ஆப், அதுவும் வந்து நம்ம மிக முக்கியமாக பார்க்கணும். இது ஒரு ஓப்பன் சோர்ஸ் ஆப். எப்பவுமே ஓப்பன் சோர்ஸ் ஆப் அப்படிங்கிறது கொஞ்சம் சில சிக்கலான விஷயங்கள் இருக்குது. அதை நான் கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இந்த டீப் சீக் இந்த ஏஐ வந்து பார்த்திங்கன்னா ஆறு மில்லியன் அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து மொத்த உருவாக்குறதுக்கான செலவாயிருக்கு. ஆறு மில்லியன் யூஎஸ் டாலர்லாம் ஆயிருக்கு. ஆனால் சாட் ஜிபிடி கிட்டத்தட்ட தற்போது வரைக்கும் நூறு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் நூறு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் ஆயிருக்கு. நூறு மில்லியனுங்க, ஆறு மில்லியனுங்க, மிகப்பெரிய அளவில் இது விலை வித்தியாசம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இதை எப்படி தயாரித்தாங்க, இவங்களுக்கு இந்த திடீர்னு இந்த அளவுக்கு ஒரு அறிவு எப்படி வந்தது அப்படின்னு அமெரிக்காவும் வந்து நோண்ட ஆரம்பித்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கொரோனா பீரியடில் வந்து அமெரிக்கா வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பொருளாதார தடையை வந்து சைனா மேலே போட்டாங்க. அதாவது குறிப்பாக இந்த எலக்ட்ரானிக் மின்னணு சாதனங்கள், அதுவும் குறிப்பாக இந்த கம்ப்யூட்டர் சிப்ஸ் அதை வந்து இறக்குமதி செய்வதில் மிகப்பெரிய அளவில் வந்து சீனா தான் இருக்குது. ஸோ இதுக்கு மெயின் சோர்ஸ் வந்து என்விடியா தான். என்விடியா சிப்ஸ் தான் மெ பெரிய அளவில் வந்து சைனாக்கு போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணாங்க. ஸோ இந்த விஷயத்தை தெரிந்த இந்த லியாங் வென்ஃபங் பார்த்தீங்கன்னா என்விடியா ஏ ஹண்ட்ரட் அப்படின்னு ஒரு ஜிபியூ இருக்குது. அந்த என்விடியா ஏ ஹண்ட்ரட் ஜிபியூ கிட்டத்தட்ட அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ஜிபியூ அப்பவுமே அவர் வந்து அந்த கொரோனா பீரியட்ஸில் அவர் வாங்கிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஜிபியூ வச்சு தான் இவங்க இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க, அந்த ப்ராசஸரை வச்சு தான் இவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க மிகப்பெரிய அளவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் காஸ்ட் எஃபெக்டிவாக இப்போ நிறுவனங்கள்ல என்ன ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவான விஷயங்களை தான் எல்லா கார்பரேட்டுமே தேடிட்டு இருக்காங்க. ஸோ நூறு மில்லியன் யூஎஸ் டாலர் செலவு பண்ணி ஒரு ஏஐ தயாரிக்கிறது எங்கே இருக்குது? வெறும் ஆறு மில்லியன் யூஎஸ் டாலர் தயாரி பண்ணி ஒரு ஏஐ மிகப்பெரிய அளவு விலை வித்தியாசங்கள்லாம் இது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு மக்கள் மத்தியில் பிரசித்தி பெற்றிருக்கு. மிகப்பெரிய அளவில் ஆப்பிள் யூசர்ஸால் மிகப்பெரிய அளவில் டவுன்லோட் செய்யப்பட்டிருக்கு. இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான ஏஐ இருந்தாலும் மிக அதிக அளவில் டவுன்லோட் செய்யப்பட்ட ஏஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது டீப் சீக்கு தான் இன்னைக்கு அந்த பெருமை சேரும். உண்மையில சாட் ஜிபிடின்னு போனாங்க, இப்போ டீப் சீக் அப்படிங்கிற லெவலுக்கு மிகப்பெரிய அளவில் ஆயிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தை வந்து டெக்னாலஜி இண்டஸ்ட்ரியில் கிரியேட் பண்ணியிருக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு ஏன் ட்ரம்ப் பதவி ஏற்றோன்னா இதை வெளியிடுறாங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ட்ரம்ப்புக்கு ஒரு மறைமுக ஒரு தாக்குதலை கொடுக்கணும், ஒரு மறைமுக அழுத்தத்தை கொடுக்கணுங்கிற விதமாக சைனா வந்து இதை சொல்லியிருக்கு. மேலும் இந்த ஏஐ லான்ச் பண்ணதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் டவுன்லோட் செய்ததுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு இது ஒரு சிக்கலானவுடனே அமெரிக்கா இதன் மீது சைபர் தாக்குதல் தொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத ஏஐ அந்த டீப்சீக் நிறுவனம் அறிவித்தாங்க. அதாவது எங்களுடைய செயலி வந்து செயல்படலை, மிகப்பெரிய அளவில் அது வந்து முடக்கி வைக்கப்பட்டிருக்கு, சரியான தரவுகளை அதனால் கொடுக்க முடியல. இதற்கு மிக முக்கியமான காரணம் நாங்கள் பார்க்குறது வந்து அமெரிக்கா தான். அமெரிக்கா தான் மிகப்பெரிய அளவில் சைபர் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க, அதை நாங்கள் சரி செய்வதற்குண்டான வேலைகளை செய்கிறோம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப் அடிச்சிருக்காரு சீன அதிபர் ஜி ஜின்பிங் அப்படிங்கிறதான் மாற்று கருத்து இல்லை. பட் என்ன எதுவாக இருந்தாலும் ரெண்டுமே மிகப்பெரிய வல்லரசுகள், மிகப்பெரிய பொருளாதார சக்தி வாய்ந்த நாடுகள், ஒன்றுக்கு ஒன்று சளைத்ததில்லை. பட் ஆசியாவின் மிகப்பெரிய ஒரு சக்தியாக பார்க்கக்கூடிய சீனா கண்டிப்பாக ட்ரம்ப்புக்கு வந்து ஒரு சவாலாகத்தான் இருக்கும். ட்ரம்ப் வந்து மிச்ச நாடுகளை மிரட்டி பண்ண மாதிரிலாம் சைனாவில் செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. எந்த அளவுக்கு அமெரிக்கா செய்தாலும் அதற்கு அளவுக்கு சைனாவை வந்து பதிலடி கொடுக்க தயாராகத்தான் இருக்கிறார்கள். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இந்த போர் வந்து ஒரு பொருளாதார போராகத்தான் நான் பார்க்கிறேன். மிகப்பெரிய அளவில் இரண்டு நாடுகளும் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் முன்னணி வகிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு போட்டியில் நடக்கக்கூடிய ஒரு போராகத்தான் நான் இதை பார்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.